என் தங்கமே, இது கருப்பன் உத்தரவு. உடனே இந்த இடத்திற்கு செல். கருப்பனுக்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்து என்னை உதாசீனம் செய்வாயானால் இனி ஒருபொழுதும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிட உன் அப்பன் நான் வரமாட்டேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள். எதனால் கருப்பனுக்கு இத்தனை ஆவேசம்? இன்று எதற்கு நம்மை இந்த இடத்திற்கு செல்லச் சொல்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் மறைப்பது கிடையாது. ஒருபோதும் நான் உனக்கு எதையும் தராமல் விட்டதும் கிடையாது. என்ன நடத்த வேண்டுமோ அதை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படியே நடத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்வதாக இருந்தாலும் அதையெல்லாம் நான் என்னவென்று எப்பொழுதுமே நன்றாக உணர்ந்த பிறகுதான் உனக்கு சொல்கின்றேன். எதுவும் என்னை அறியாமல் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. என் பிள்ளையே, கஷ்டத்தை அதிகமாக தாங்குவது போல வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வருவதாக நினைத்து நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையாகவே உனக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்பது உண்மைதான். அதை இந்த கருப்பன் நான் ஒருபோதும் மறுக்கவும் இல்லை, இல்லை என்று மறைக்கவும் இல்லை. என் பிள்ளையே, இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இப்படியே இருந்து கொண்டே இருந்தாயானால் எப்பொழுதும் பிரச்சனைகளுக்குள் மட்டுமே இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்குமேயானால் என் பிள்ளை வாழ்க்கை முழுமையும் போராடி போராடி கடைசியில் எதுவுமே இல்லாததாக மாறிவிடும். அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெளிவுபடுத்த வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் சற்று செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, ஓரிடத்திற்கு சென்று வந்தால் உன் கஷ்டங்கள் தீரும் என்று அப்பன் சொல்கின்றேன். அந்த இடத்தில் உனக்கு மன அமைதி கிடைக்கும். அந்த இடத்தில் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். அந்த இடத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்லதும் நடக்கும். அப்படியானால் அந்த இடத்திற்கு நீ சென்று வருவது நியாயம்தானே? அந்த இடத்திற்கு நீ செல்ல வேண்டியது அவசியம்தானே?
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியான புரிதலோடு பெற்றுக்கொண்டிருப்பாயானால் கருப்பன் நமக்கு நல்லதைத்தான் சொல்வான் என்பதனை நீ புரிந்திருப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என்றோ இந்த துன்பங்களை எல்லாம் நீ தூக்கி எறிந்திருப்பாய். ஆனால் அதற்கெல்லாம் நேரம் ஒதுக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பற்றி மட்டுமே என் பிள்ளை யோசித்து உன் வாழ்க்கையில் இருந்த சில உண்மைகளை நீ விட்டு விட்டாய். உனக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள் என்று சொல்லிக்கொண்டு அதன் மீதுதான் உன்னுடைய கவனம் முழுமையாக இருந்ததே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி உனக்கு கிடைக்கவில்லை. ஒரு பொழுதும் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான சூழ்நிலை உனக்கு உருவாகவில்லை. உன்னோடு நான் எதையும் நின்று எதிர்பார்க்கிற இந்த நேரம் நீ எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் கருப்பனின் ஆசை. உனக்கு உத்தரவிடுகின்ற அளவிற்கு நான் இன்று சென்றிருக்கிறேனானால் அதற்கு என் குழந்தை சில உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் நான் உன்னிடம் அன்பாகச் சொல்லி பார்த்தேன், அதை நீ கேட்கவில்லை. அதனால்தான் இன்று உனக்கு ஆணையிட வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டு விட்டது. நான் உனக்கு ஆணையிட்டு சொல்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து விட வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது எல்லாமும் நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டால் அதன் பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாக வந்துவிடும். எந்த நேரத்தில் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு, எந்த நேரத்தில் யாரை தேடிச் செல்ல வேண்டுமோ அதை தேடிச் செல்லாமல் இருந்துவிட்டு, எனக்கு வேதனை, எனக்கு கஷ்டம், என் குடும்பமே தத்தளிக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதில் என்ன லாபம் இருக்கிறது? என் குழந்தையே, இதையெல்லாம் முதலில் நீ தெளிவாக உணர வேண்டிய நேரம். இந்த நிலையையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பேற்பட்ட துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறதே என்று நினைத்து வருத்தப்படாதே. எந்த நிலையானாலும் நீ இதிலிருந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
கஷ்டத்தோடு கஷ்டமாக வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை நீ அடைய தொடங்கி இருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. உன்னை போல மன வலிமையும் உன்னை போல மன தைரியமும் இங்கு யாருக்கும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இத்தனை நிலையிலும் வாழ்க்கையை நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறாயல்லவா? எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் அப்படியே தடுத்து நிறுத்தியது. ஆனாலும் அதையும் மீறி நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்றிருக்கிறாய் என்றால் அதற்கு நீ மட்டுமே காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்படி கஷ்டம் வரும் பொழுது நாம் தான் இந்த கஷ்டத்திற்கு காரணமாக இருந்திருப்போமோ என்று உன் மனது சொல்கின்றதோ, அதுபோல எப்பொழுது எல்லாம் சந்தோஷம் வருகின்றதோ அப்பொழுதும் அந்த சந்தோஷத்திற்கும் காரணம் நீதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நேரம், எத்தனை மாற்றங்கள், எத்தனை திருப்பங்கள் என்று உன்னை பாடாய்படுத்திய பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். இப்பொழுது இருக்கின்ற கஷ்டமும் உனக்கு நிலையானது கிடையாது. இதிலிருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வரத்தான் போகின்றாய். இதிலிருந்தும் நிச்சயமாக நீ வெளியே வரத்தான் போகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று நினைப்பதோ மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைப்பதோ கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமானாலும் சரி, உனக்கு என்னவோ இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனக்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்தே தீரும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை என் குழந்தை நீ ஒரு துளியளவேனும் மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் மீண்டு வருகிறாய் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நான் சொல்கின்ற இவர் உனக்கு துணையாக இருப்பதுதான். அதனால்தான் அந்த இடத்திற்கு உன்னை செல்லச் சொல்கின்றேன். கருப்பன் சொல்வது உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, இத்தனை பிரச்சனைகளையும் கடந்து வந்திருக்கிறாய். இத்தனை மன வலிமை கொண்டு அத்தனையையும் தகர்த்தெறிந்து விட்டு நீ வந்திருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக அதற்கு இந்த கருப்பன் உனக்கு துணை நிற்கிறான் என்பது ஒருபுறம் இருந்தாலும் உன் குலதெய்வம் உன்னை அத்தனை சூழ்நிலையிலும் இருந்து மீட்டெடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் இந்த உண்மையை முதலில் நீ உணரத் தொடங்கு.
உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்து உன்னை காப்பாற்ற தெய்வம் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக கொடுக்கும். நீ குலதெய்வத்தை வணங்காமல் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உனக்கு பலனில்லை. உன் குலதெய்வம் ஒன்றுதான் எந்த சூழ்நிலையில் நீ இருக்கிறாய் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனிமேல் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி நடக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லும். அத்தனையையும் கடந்து என் பிள்ளை நீ நினைத்தது போல உன் குலதெய்வத்தின் ஆசிகளால் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையும் நான் இருந்து உனக்கு தருவதையும் எப்படி உன்னால் உணர முடிகின்றதோ, ஒருவேளை உன் குலதெய்வம் இந்த கருப்பண்ணசாமி நானாக இருக்கும் பட்சத்தில் நீ என்னையும் உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றவும், எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கவும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரவும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். குலதெய்வத்தை நாடிச் செல்லாமல் நீ என்னதான் தலைகீழாக நின்றாலும் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என் பிள்ளையே. அதனால்தான் வேறு யாரும் அங்கு செல்லச் சொல்கிறார்கள் இங்கு செல்லச் சொல்கிறார்கள் என்று சொல்லி வேறு தெய்வங்களை வணங்குவதோ மற்றவர்களை நினைப்பதோ கூடாது. என் பிள்ளையே, உன் குலதெய்வமன்றி யாரும் உனக்கு நல்லதை செய்ய மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். உன் குலதெய்வத்தை தாண்டி உன்னுடைய இஷ்ட தெய்வங்களும் உன்னுடைய முன்னோர்களும் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வங்களும் தான் உனக்கு துணை என்பதனை நீ உணர்ந்து கொள்.
உன்னுடைய இஷ்ட தெய்வமாகவே இருந்தாலும் அவர்கள் உன் குலதெய்வத்திற்கு பிறகுதான் வருவார்கள் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்களும் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகி கொண்டாலே போதும். அத்தனை மாற்றங்களையும் உன்னால் சரியாக உணர்ந்து விட முடியும். அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். குலதெய்வ கோயிலுக்கு செல் என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். அதனால்தான் இன்று உனக்கு கட்டளையிட வேண்டிய அவசியம் உன் அப்பனுக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையை குலதெய்வ கோயில் அருகில் இல்லை என்று சொல்வாயானால் மனதார அவர்களை நீ வேண்டிக்கொள். அவர்களை நினைக்காமல் இருந்து விடாதே. அவர்களை காண்பது உனக்கு சாத்தியமில்லாத விஷயமாக இருந்தாலும் அவர்களை நினைப்பதை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் அவர்களை நினைத்து கொண்டே இரு. அவர்களை உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து கொண்டே இரு. நிச்சயமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். மிகப்பெரிய உண்மைகளை எப்பொழுதும் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்திலும் உனக்கு ஏமாற்றங்கள் வந்து விடாமல், எந்த சூழ்ச்சிகளுக்குள்ளும் நீ சிக்கிவிடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக அடைவாய் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணரத்தான் வேண்டும். கருப்பனிருந்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து இனி எப்பொழுதும் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகி விடுவாய். உன் குலதெய்வத்தின் ஆசிகளோடு தான் உனக்கு இத்தனை நாளும் அத்தனை நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நான் இருப்பதை நீ நல்லபடியாக புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் உண்மை என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் என்றுமே வெற்றி உனதாகும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.